So guys, welcome back to Master three sixty. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து மாத்தூர் தொட்டி பாலம்ன்றது ரொம்பவே ஃபேமஸான ஒன்று. ஸோ அந்த தொட்டி பாலத்துக்கு தான் இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்திருக்கிறேன். இந்த தொட்டி பாலம் தான் பார்த்தீங்கன்னா ஆசியாவில் ரொம்ப உயரமான நீளமான தொட்டி பாலம் அப்படின்றாங்க. இந்த தொட்டி பாலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மலைகளுக்கும் இடையில வந்து தண்ணியை கடத்தக்கூடிய பாலம் தான் இந்த பாலம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து காமராஜர் இந்த சைடு வந்து இந்த ஏரியாக்கள்லாம் பார்க்கறக்காண்டி வந்திருந்தார். அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் ஒரு சில பகுதிகளில் வந்து பயங்கரமான பஞ்சமாக இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா அந்த சைடு வந்து தண்ணி வசதி கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த சைடு வந்து விவசாயங்களை எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. அதே நேரங்களில் அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மலையில் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து வீணாக போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த டயத்தில் என்ன பண்ணுறாரு காமராஜர் வந்து, ஸோ அங்கிட்டு இருந்த தண்ணியெல்லாம் வந்து இந்த பக்கம் வந்து நம்ம எப்படி கொண்டு வர்றதுன்னு ஐடியா பண்ணார். ஸோ அந்த டயத்தில் வந்து கட்ட ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் கட்ட ஆரம்பிச்சாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல தான் இதை கட்டி முடிச்சாங்க. அன்னையோட செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு இந்த தொட்டி பாலத்தை கட்டி முடிச்சாங்க. இந்த பாலத்துக்கு மேலே நின்று கீழே பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு சும்மா வேற லெவலில் இருக்கு. இந்த பாலத்தை நல்லா சுற்றி பார்த்தோம்னா இங்கே ஃபுல்லாகவே வந்து மலையும் காடுமா தான் தெரியும். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் நாங்கள் வந்த நேரத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாலத்தில் தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. அதுவும் இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ஒரு ரொம்ப உயரமான ஒரு இடத்துல இருந்து அப்படியே கீழே எட்டி பார்க்கணும்னு ஒரு ஆசை. ஸோ மொட்டை மாடியில் நின்றுலாம் பார்த்துருக்கேன். ஸோ அது வந்து அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்காது. ஆனால் இந்த பாலத்திலேருந்து கீழே பார்க்குறப்ப அப்படியே தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே நின்று ஒரு செல்ஃபி எடுக்கிறது சும்மா வேற லெவலில் இருக்கும். நான் வந்திருந்தது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் நேரம் அப்படின்றனால பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஃபேமிலியாக வந்து இங்கே வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் இங்கே வர்றதா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு மணியில் மூணு மணிக்கு மேலே வாங்க. அப்போ தான் வெயிலெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் இங்கேருந்து பார்க்குறதுக்கு சும்மா வேற லெவலில் இருக்கும். ஸோ நான் வர்றப்ப கொஞ்சம் இங்கே வெயில் அடிச்சிருந்தனால ஸோ அந்த அளவுக்கு என்னால் ஃபீல் பண்ண முடியல இந்த ஏரியாவை. ஓகே, இந்த ஏரியாவில் முடிச்சுட்டு பார்த்தாச்சு, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்தால் பயங்கரமான டிராஃபிக் ஜாமுங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பயங்கரமான டிராஃபிக் ஜாம். ஸோ இது வந்து ரோடு வந்து சின்ன ரோடு அப்படின்னால என்ன ஆச்சுன்னா அங்கங்கே அப்படியே வந்து ஸ்டாப் ஆகி நின்றுக்குச்சு வண்டிகள்லாம். ஸோ ஒவ்வொரு வண்டியாக போகாமல் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. சரி என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் முன்னாடி போய் ஏதாவது வண்டியை இருந்தால் கிளியர் பண்ணி விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் முன்னாடி போய் பார்த்தேன். போய் பார்க்கும்போது தெரியுது எவ்வளோ வண்டி நிற்கிது அப்படின்னு. ஸோ இந்த பொங்கல்னால கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் லீவ் வருது இந்த டயத்தில். அதனால் வந்து வெளியூர்லேருந்து நிறையா மக்கள் பயங்கர நிறையா டூரிஸ்ட் வந்திருந்தாங்க இங்கே. சரின்னு சொல்லிட்டு நானும் இங்கே போய்கிட்டே இருந்தேன். ஏன்னா எவ்வளோ வண்டி நிற்கிது அப்படின்னு பார்த்துக்கிட்டேன். இவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்க அப்படின்றப்ப இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு கூட கிடையாது. ஸோ மற்ற வேறு எந்த ஸ்பெசிலிட்டியுமே கிடையாது. இது ஒரு பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் ஆகி போச்சு அப்படின்றப்ப அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை இருக்கணும். ஸோ இங்கே வந்து எந்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையுமே கிடையாது. அங்கே உயரமான பாலமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு கீழே போகிற சின்ன சின்ன ஆறுகளாக இருக்கும். ஸோ அதில் வந்து இறங்கி குளிக்கிறாங்க. அது அந்த பாலத்துலேருந்து கீழே எட்டி பார்க்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு அறிவிப்பு பலகை மாதிரி வச்சுருந்துருக்கலாம், இங்கே வந்து குளிக்கக்கூடாது, மேலேருந்து எட்டி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இல்லை ஏதாச்சும் ஒரு போலீஸ்கார் ஒன்று ரெண்டு பேர் இருந்து விசில் அடிச்சுக்கிட்டு ஒரு சவுண்டு விட்டு மிரட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அப்படிலாம் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டூரிஸ்ட்டில் வந்து எந்த ஒரு விபத்துகளும் இது மாதிரியான டிராஃபிக் ஜாமுகளும் நடக்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ நேரம் நாங்கள் நின்றுருந்தோம், யாருமே வந்து கிளியர் பண்ண மாதிரி தெரியல. ஸோ நம்மளே தான் இறங்கி பண்ணணும் அப்படின்றனால அந்த இடத்துல வந்து பார்க்குறோம், ஒரே ஒரு வேன் மட்டும் அப்படியே அங்கனக்குள்ளே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வேனை கிளியர் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக எல்லா வண்டியுமே போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது அங்கே வேறு யாராக இருந்து ஒரு போலீஸ்காரங்க ஒரு இருந்தாருன்னா, ஸோ இல்லை அதுக்குன்னு வந்து ஒரு வாட்ச்மேன் மாதிரி யாராவது போட்டாங்கன்னா கூட, ஸோ அவங்க இந்த மாதிரி வந்து டிராஃபிக் ஜாம் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. இப்படி போகணும்.
Hey, I got something, something to say.
அண்ணா கொஞ்சம் இப்படி ஏறி வாங்க நீங்க. அண்ணா இப்படி ஏறி வாங்க நீங்க.
I'm just so sick of hearing everyone complain. I know it's tough and I know there's pain, but hitting bottom is the only way to change. So I'll keep hustling, you keep struggling, bitch, I'm humbling. Keep mumbling, I'll keep doubling, you keep bluffing, you've got nothing, I'll keep hustling.
போதும் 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 போயிடும். போதும் போதும். So guys, இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். ம் போ.
I've seen a lot of people who don't know what work is. I've seen a lot of people.